நாராயண நாராயண நாராயண.
யாராவது என்னால வந்தாலும் தெரியலப்பா, சண்டை விட்டுக்கிறாங்க ரெண்டு பசங்க.
நான் வந்த உடனே பார்த்து எப்படி நடக்குதா வேலை சென்று என் நம்ம பாட்டி மூணு உள்ள போயிட்டு இந்த மாதிரி நாய் அந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு போடுறா, எங்க தாத்தா கிட்ட மாட்டி பாப்புறோம்.
ஆ ஆ உள்ள போயிட்டு தபால் போட்டுட்டாங்க. ஆ
இந்த மாதிரி நாரத மகாமுனிவர் வந்திருக்கிறார் அப்படி என்று சொல்லிவிட்டு வா.
ஆ ஆ சரி பாட்டி
நந்தவன சோலையிலே நந்தவன
செய்யும் தொழில் உண்மையா இருக்கணும்.
நோரப்பா.
மலப்புற கதண்ட வந்தா
அக்கா, நான் வந்து பார்த்த உடனே எப்படி இருக்கிறது பார்த்தாயா?
நந்தவன சோலையின் வழியாக ஆஹா, என்ன ஒரு கண்கொள்ளா காட்சி.
அழகாக பூக்கள் எல்லாம் பூக்குதுக்கா, வண்ண மயில்கள் ஆடுகிறது. ஏக்கா பூ வந்துருச்சா?
பூச்சி ஒண்ணு போயிடுச்சு வாயில.
இந்த பூவு அழகா மலர்ந்துனுக்குது இல்லையா, அதனால நிறைய வண்டு இப்ப வண்டினங்கள்லாம் பறக்குது, அதனால உன் வாயிலும் விழுந்துருச்சு.
ஆமா ஆமா, இந்த ஓங்காரம் விட்டு கொண்டு ஏய்
ஆமா, சூ எழுப்பிட்டு வரியா?
இந்த வண்டினங்கள் எல்லாம் ஓங்க ரீங்காரம் விட்டு கொண்டு அழகாக பறந்து கொண்டிருக்கிறது.
அழகாக இருக்குதுக்கா.
அந்த வண்டாகப்பட்டது வாய்க்குள்ள போயிடுச்சுமா, அதனால நான் துப்பிட்டு வந்தேன்.
ஆமாக்கா. ஆ
வேற ஒண்ணு தப்பா எடுத்துக்காத.
சரிக்கா. இத பார்த்தா எப்படி இருக்குது பாருக்கா.
இருந்தாலும் அடி மங்கடி மாந்தோட்டம் தங்கா மல்லிகை பூந்தோட்டம், மங்கடி மாந்தோட்டம் தங்கா மல்லிகை பூந்தோட்டம், என்ன சிங்காரம் பாரம்மா, நான் என்ன சிங்காரம் பாரம்மா.
ஏன் சரி, யாருக்குடா?
என்ன வேலை இங்க? என்ன வேலை செய்யறாங்க?
போடு, ஒண்ணு வை, ஒண்ணு வை, வை வளர்ற.
ஏய் வடி
போடியாங்க. முப்புந்தி முண்டை.
பூ இருக்கிற பூ இருக்கிறதுக்கு வரணும். அதான் அக்கா.
அப்படி மாங்கனி தோட்டத்திலே மாங்கனியாகப்பட்டது அப்படியே காய்த்து தூங்கு அந்த மலர்கள் அரும்பிட்டு இருக்கிறது இல்லையா?
ஆமா, இன்னும் காய் வைக்கலக்கா, அப்பதான் பூ வச்சுனுக்குது. ஆமா ஆமாக்கா,
இந்த வந்த வேலையை விட்டுட்டு எதுக்கு நம்ம நொந்த வேலையை பார்க்கணும்?
தேவையெல்லாம் பார்த்துன்னு பூ வருதுன்னு போலாம் முதல்ல.
எதுக்கு நம்மளுக்கு இந்த வேலை? போய் சீக்கிரம் பார்க்கணும். மாமா நம்மளை வைவாருடி.
ஆமாக்கா, போகலாம், பறிக்கலாம்.
நட போய் மலர்களை பறிக்கலாம்.
ராமா ராமா ராமா. ஆ, இதா
ஆ பாட்டி பாட்டி
என்ன இது?
என்ன இது இவ்வளவு நேரத்துக்கு பூ இருக்கு, பூ
பல்ல பாரு
ஏன்னா திறந்த வீட்டுல நாய் தூங்காட்டம் யாரு இவன்?
இருக்கிறது.
நான் கூட நான் கூட இந்த பூச்செடியில இருந்து ஏதோ பண்ணி முடி போடுறதுன்னு நினைச்சிட்டேன்.
ஏய் ஏண்டி அக்கா, இல்ல வந்து எம்மா இருந்தா கூட பரவாயில்ல, பாட்டின்னு நிக்கிறானே. நான் பார்த்து யாரடா கூப்பிடுவான்னு பார்த்து நம்மளை பார்த்து பாட்டின்றானேமா.
பாட்டி நல்லா இருக்கிறீங்களா பாட்டி?
அந்த பாட்டி முறுக்கிக்குது, அவளும் பண்ணிக்குது.
டேய், எங்களை பார்த்தா பாட்டி மாதிரி தெரியுது உனக்கு?
ஏ நான் தெரியல பாட்டி உனக்கு.
இடிச்சுன்னு வச்சுக்க.
ஏண்டா இது இன்னும் கருப்பையே இல்லை.
ஏய், இந்த கருப்பு மகன் சொல்றா.
ஆ கருப்பும் ஆகல.
ஆ ஆ ஆ
பாட்டி உக்காரு பாட்டி.
வா நாரதா, நாரதா,
வர வர பாட்டி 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 ஐயோ ஐயோ பாட்டி பாட்டி உக்காரு பாட்டி.
நாரதா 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 நாரதா.
நாரதா, என்ன சாப்பிடுறீங்க?
ஐயோ பாட்டி வாங்கடி பாட்டி, இது வா பாட்டி,
நாரதா,
ஏய்,
வா பாட்டி உக்காரு பாட்டி.
நல்லா சாப்பிடு நாரதா. ஏன் நாரதா?
ஆ பாட்டி பாட்டி உந்தன் பாதமே அடிபணிந்தே நானுமே.
என்ன நாரதா சொல்லு நாரதா.
பாட்டி உண்டா?
பாட்டி உந்தன் பாதமே அடிபணிந்தே நானுமே.
பாட்டி உந்தன் பாதமே அர்ப்பணித்ததானுமே.
ஆனால் பாட்டி
ம்.
பாட்டி சூத்து அப்படி தத்தளிக்குது.
ஏய் போடா, நீங்க நாங்களே சந்தோஷமா வந்துடலாம்.
பாட்டி.
சரணம் சரணம் என்று சொல்லி என்னுடைய பாதத்திற்கெல்லாம் ஓடோடி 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 வந்தனம் செய்தாயே.
ஆமா பாட்டி,
நன்றாக சரணம் சரணம் என்று சொல்லி என்னுடைய பாதத்திற்கெல்லாம் ஓடோடி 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 வந்தனம் செய்தாயே.
ஆமா பாட்டி.
நன்றாக சுபிட்சம் பெற்று எப்பொழுதும் சிரிப்பு முகத்துடனே இருக்க ஆசீர்வாதம் கொடுத்திருக்கிறேனப்பா.
ஏன் நாரதா அப்படி
சரி பாட்டி.
வந்த காரணம் என்ன?
அதிகம் கிடக்குற?
ஆ பாட்டி
எதுக்கு வந்து நிக்கிற இந்த பூ கையில? நாங்க வந்து பூ இருக்கிறதாவு.
கையில
ஏ மோளக்கார, என்ன போய் செய், எங்க பப்புனு வேலை செய்ப்போம்.
பாட்டி பாட்டி
ஏன் உனக்கு
உண்மையா நாரதா?
நான் ஒரு முன்
உனக்கு எதுனா பூ இருக்கிறதுக்கு வந்தியா என்ன?
எனக்கே நாத்துக்கு பூ நான் தான் வச்சுருக்கேன் தெரியும்.
அப்புறம் நான் வந்தேன் இந்த பக்கம்.
அது அது இல்ல பாட்டி.
சீக்கிரம் தானே இது
நான் என்ன சொல்ல வரேன்னா, என்னத்துக்கு தெரியுமா வந்து உங்களை பாக்குறதுக்கு?
வாங்கவே நல்லா. ஆ அததான் கேக்குறோம்.
எதுக்கு நாரதா வந்து?
நான் ஒரு அதிசயத்தை உங்களுக்கு நான் உங்களுக்கு ஒரு அதிசயத்தை சொல்றேன்.
இல்ல சைட் அடிக்க வந்தியா பூ கையில?